ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 11_1_2025 சனி மகா பிரதோஷம். பண வரவை அதிகரிக்கக்கூடிய பிரதோஷ நேரத்தில் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக அமைச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு போதுமான அளவுக்கு நமக்கு பண வரவு ஏற்படணும். அந்த பண வரவை ஏற்படுவதற்கு தான் நம்ம வேலைக்கு போகிறோம், தொழில் பண்ணுறோம். இப்படி வேலைக்கு போனாலும் சரி, தொழில் நடத்தினாலும் சரி, பண வரவுங்கிறது போதுமான அளவுக்கு ஏற்படாது. இதற்கு நமக்கு நம்ம உழைப்போடு சேர்த்து தெய்வங்களோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். தெய்வங்களோட அருளை நம்ம பரிபூரணமாக பெறணும் அப்படின்னா சனி மகா பிரதோஷ நாளன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதும், நிச்சயமாக நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் சனிக்கிழமையில வரும்பொழுது அதீத சக்தியை நமக்கு கொடுக்கும். அதீத சக்தி மிகுந்த அந்த சனி மகா பிரதோஷ நாளிலே எம்பெருமானை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அனைத்துமே நீங்கி நம்மை தேடி நன்மைகள் பல வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பண தடையை நீக்கி பண வரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரு வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணத்தடை அனைத்துமே நீங்கும். இந்த தீபத்தை மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ நேரத்தில் ஏற்றணும். ஒருவேளை நீங்கள் அந்த நேரத்தில் ஏற்ற முடியல அப்படின்னா மாலை 6:30 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். எப்பொழுதும் போல் எம்பெருமானை நினைத்து அந்த நாளில் விரதம் இருங்க, வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியலைனாலும் அன்றைய நாள் அசைவத்தை தவிர்த்துடுங்க. வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களால் முடிந்த பிரசாதத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களால் என்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி செய்கிறதுனால அதீத பலனை நீங்கள் பெற முடியும். பிரதோஷ வழிபாட்டை நீங்கள் முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அந்த மருதணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பரப்பி வச்சு அதற்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். ஒரு கைப்பிடி அளவு மருதணி இலை இருந்தால் கூட போதும். அதை பரப்பி அதற்கு மேலே அகல் விளக்க மஞ்சள் குங்குமம் பொட்டெலாம் வச்சு சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இல்லை பசுனை ஊற்ற முடியல, நல்லெண்ணெய் இருக்குனாலும் ஓகே, நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. எம்பெருமானுக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபம் இவ்வளோ நேரம்தான் எரியணும் அப்படிலாம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பசுனை ஊற்றி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். 90% நீங்கள் பசுனை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் வேணால் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். இந்த தீபம் வந்து ஏற்றி முடித்ததுக்கப்புறம் எம்பெருமானுக்கு உரிய மந்திரம் எது உங்களுக்கு தெரியுதோ அந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனதோடு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய கூட நீங்கள் சொல்லிக்கலாம். மனசார வேண்டிக்கோங்க.
எம்பெருமானுக்கு தீபம் ஏற்றி சிவபெருமானின் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளால் நமக்கு இருக்கக்கூடிய பண தடை அனைத்துமே விலகி பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் வெகு விரைவில் அடைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் தடை, பணத்தடை இப்படி எல்லாமே நீங்கி சகலமும் நம்ம வீட்டுக்கு அனைத்து வித தோஷங்களும் நீங்கி நமக்கு பண வரவு, பணங்கிறது தினம் தினம் வரக்கூடிய ஒரு சூழலை எம்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சனி மகா பிரதோஷ நாளன்று எம்பெருமானை முழு மனதோடு நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு பண தடைகள் விலகி பண வரவு அதிகரிக்கும். முழு மனதோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள், கட்டாயம் முழு பலன் கிடைக்கும். பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் மாலை இல்லைன்னா வில்வ மாலை சார்த்தி நெய்விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து நம்ம பூஜை செய்யலாம். சனி மகா பிரதோஷ நேரத்தில் நம்ம ஈசனை தரிசிக்கிறதுங்கிறது சகல பாவங்களும் விலகி நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும், சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் நமக்கு கிட்டுங்கிறது ஐதீகம். அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த தானமும் அளவற்ற பலனை நமக்கு கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ நேரத்தில் மட்டும் எம்பெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூக்த பிரதர்ஷனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமசூக்தம் அப்படிங்கிறது அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டி இருக்கு இல்லையா, அதுதான். இந்த தொட்டியை மையமாக வச்சு நம்ம வலம் இடமாக இடம் வலமாக நம்ம சுற்றணும். அதை தான் பிரதோஷ பிரதர்ஷனம். இந்த முறை தான் சரியான முறை. சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சகல துன்பங்களும் விலகும். அது மட்டும் இல்லை, அந்த நாளில் நம்ம நாள் முழுக்க சாப்பிடாம இருந்து சிவதரிசனம் செஞ்சதுக்கப்புறம் உப்பு காரம் புளி சேர்க்காமல் சாப்பிட்றது வழக்கம். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதர்ஷனம் செய்கிறதுனால ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செஞ்சோம்னாக்கா 120 வருடம் pradosham சென்ற பலன் நமக்கு கிடைக்கும். எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடக்கிறவங்க சனியால் வரக்கூடிய துன்பத்தை போக்க நிச்சயமாக சனி பிரதோஷத்திற்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறையும், பஞ்சமா பாவங்களும் நீங்கும், சிவ அருள் நமக்கு நிச்சயமாக கிட்டும். சனி மகா பிரதோஷம் வளர்பிறையில் வருது. இந்த சனி மகா பிரதோஷங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் கட்டாயம் நீங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த தினத்தில் உங்களால் முடிந்ததை யாராவது ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு கொடுங்க. நீங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து கோவிலுக்கு போகும்போது வெல்லம் பச்சரிசி எடுத்துகிட்டு போவீங்க கலந்து, அதை பிரதோஷ வேளையில் படைச்சிட்டு அங்கே வரும் பக்தர்களுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் கொஞ்சம் எடுத்து வச்சு அங்கே பக்கத்தில் உள்ள மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எறும்புகளுக்கும் நீங்கள் அதை தூவி விட்டுட்டு வரலாம். அதுவுமே நம்ம அன்னதானம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும். சனி மகா பிரதோஷ நேரத்தில் கட்டாயம் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. அனைத்து செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.